ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து 12th ஸ்டாண்டர்டில் 16வது சம் எடுத்துக்காட்டு சம் பார்க்குறோம். இதுவரை நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெறுதலுக்குரிய மாற்றுச்சீட்டு, அதுக்கடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு, மொத்த கடனாளிகள், மொத்த கடன் ஈந்தோர் அப்படி தனித்தனியாக பார்த்தோம். அப்புறம் வந்து எப்படி சேர்ந்து ரெண்டு ரெண்டாக சேர்ந்து சேர்ந்து எப்படி பார்த்தோம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டையும் கடனாளிகளையும் ஒன்றா சேர்த்து பார்த்தோம். அடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டும் கடன் ஈந்தோர் கணக்கும் சேர்த்து பார்த்தோம். இப்போ இது நாலும் சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம எப்படி கொண்டு வரணும் ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதோட ஃபார்மட்டை நல்லா படிச்சிருந்தால் மட்டும்தான் அது எது எந்த கடனாளிகளாக கடன் ஈந்தோரோ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டோ செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சா எழுத முடியும். இது கண்டிப்பாக எத்தனை மார்க் சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மார்க் சம் கேட்பாங்க. ஓகேயா? எடுத்துக்காட்டு 16, பின்வரும் விவரங்களிலிருந்து மொத்த கடனாளிகள் கணக்கு, மொத்த கடனீந்தோர் கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு மற்றும் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு தயாரித்து கடன் விற்பனை மற்றும் கடன் கொள்முதலை கண்டறியவும். இது நாலுமே கேட்டிருக்காங்க. என்னென்னு பாருங்களேன். மொத்த கடனாளிகள் கணக்கு, மொத்த கடனீந்தோர் கணக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு, செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு கண்டுபிடிக்கணும். நமக்கு கண்டுபிடிச்சா கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் விற்பனை, கடன் கொள்முதல் கணக்கு கிடைக்கும். நம்ம ஃபார்மேட்டை நல்லா படிச்சிருக்கோம், அதனால் நம்மளால் எது தொடக்கம் எது இறுதி அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த கணக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பார்த்தோன்னே பெருசாக இருக்கும், ஐயோ பெரிய சம்மாக இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது நாலும் சேர்ந்துருக்கனால அவ்வளோ பெருசாக தெரியுது. ஆனால் ரொம்ப கண்டுபிடிக்க தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கடனாளிகள் பார்க்குறோம். கடனாளிகள் அப்படின்னு சொன்னதான் என்னதுப்பா, நம்ம வந்து தொடக்கம் எதில் வரும், இறுதி எதில் வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதை மிஸ் ஒரு தடவை சொல்கிறேன். கடனாளிகள் கணக்கும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கும் பற்று சைடு வரும் சொல்லி கொடுத்துருக்கேன்னா, அதே மாதிரி கடனாளிகள் கணக்கும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கும் வரவு இறுதி இது வந்து எந்த பக்கம் வரும், வரவு வரும் சொன்னேன். அதாவது இருப்புக்கில் கொண்டு வரப்பட்டது பற்று பக்கமும், இறுதி இருப்புக்கில் இறக்கப்பட்டது வரவு சைடு வரும். அப்போ ஸோ நமக்கு தெரிஞ்சு மனப்பாடம் பண்ணியிருக்கோம், அது நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம எழுதிடலாம். அப்போ கடனாளிகள் கணக்கு எங்கே எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கடனாளிகள் கணக்கில் பற்று பக்கம் எழுதுகிறோம். இது வந்து கடனாளிகள் கணக்கில் வரவு சைடு எழுதுகிறோம். அடுத்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு, பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கில் பற்று பக்கம் எழுதுகிறோம், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வரவு சைடு எழுதுகிறோம்.
அதுக்கடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா கடனீந்தோர் கணக்கு பார்க்குறோம். கடனீந்தோர் எந்த பக்கம் வரும் அப்படின்னா கடனீந்தோர் கணக்கு எந்த சைடு வரும் அப்படின்னா கடனீந்தோர் கணக்கும் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கும் தொடக்க இருப்பு, அதாவது இருப்புக்கில் கொண்டு வரப்பட்டது வரவு சைடும், இருப்புக்கில் இறக்கப்பட்டது வந்து பற்று சைடும் வரும். சரியா? அப்போ இங்கே வந்து கடனீந்தோர் கணக்கு வந்து எந்த சைடு வரும் சொன்னால் வரவு சைடு. எதுக்கு? இருப்பிக்கு கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி இதுவும் கடனீந்தோர் கணக்கும் இருப்பு இது செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கும் எந்த பக்கம் வரும்னு சொல்லியிருக்கோம்? வரவு சைடு. அப்போ இறக்கப்பட்டது பற்று சைடு. அவ்வளோதான், நாளையும் முடிச்சிட்டோம். அடுத்து பிற தகவல்கள் கொடுத்துருக்காங்க. பிற தகவல்களும் நம்ம எது எதுன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது பற்றில் வருமா வரவில் வருமான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ கடனாளிகள் கணக்குன்னு இருக்குது. அப்போ கடனாளிகள்னால் நமக்கே தெரியும் கடனாளிகள் கணக்கு இது. வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி. வாடிக்கையாளர்னால் யார்? அளித்த தள்ளுபடி அப்படின்னு இருக்குது. அடுத்து வந்து என்னது? சரக்களித்தோருக்கு வழங்கிய தள்ளுபடி, சரக்களித்தோருக்கு வழங்கிய தள்ளுபடி, வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி அப்படின்னு இருக்குது. வாடிக்கையாளர்னால் நம்ம வந்து கொடுக்குறோம் பார்த்தீங்களா, நமக்கு தானே வாடிக்கையாளர் இருப்பாங்க. அப்போ இது என்ன இதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகளுக்குரியதாக இருக்கும். அப்போ இது வந்து என்னது? இப்போ விற்பனை தள்ளுபடியாக இருக்கும். அப்போ இதை எழுதும்போது எங்கே எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள் கணக்கில் எழுதுவோம். ஓகே, அடுத்து கடனீந்தோருக்கு செலுத்திய ரொக்கம். அப்போ இது கடனீந்தோர் கணக்குன்னு தெரியுது நமக்கு. அதுக்கடுத்து சரக்களித்தோருக்கு வழங்கியது. சரக்களித்தோர் யார்? அவங்களுக்கு அவங்க வந்து நமக்கு வாங்கியிருக்கா. அப்போ வந்து இது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்ற இது வந்து வழங்கிய தள்ளுபடி அப்படின்னு சொல்கிறத எப்படி சொல்லலாம்? பெற்ற தள்ளுபடின்னு சொல்லலாம். சரியா? அப்போ சரக்களித்தோருக்கு பெற்ற தள்ளுபடி அது எதில் வரும் அப்படின்னா கடனீந்தோர் கணக்கில் வரும். சரியா? அதுக்கடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் செலுத்தியது. ரொக்கம் செலுத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு. அடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு ரொக்கம் பெற்றது. அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. ஓகே, அதுக்கடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ இதுவும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் தான் வரும். அடுத்து வாராக்கடன். வாராக்கடன் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனாளிகள் கணக்கில் வரும். கடனாளிகள் கணக்கில் எங்கே வரும் அப்படின்னா இனிமேல் நம்ம அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அப்போ நல்லா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 2 3 3 தான் கடனாளிகள் கணக்கு கேட்டிருக்காங்க. பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு 1 தான் இருக்குது, 1 2 தான் இருக்குது. அது மாதிரி எல்லாம் சேர்ந்தனால நிறையா தெரியுது. பார்க்கும் நம்ம செம்ம பிரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடனாளிகளிலிருந்து பெற்ற ரொக்கம், பெற்ற ரொக்கம் எந்த பக்கம் வரும் அப்படி சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னா வரவு சைடு வரும். கடனாளிகளுக்கு அளித்த தள்ளுபடி எந்த பக்கம் வரும்? அளித்த தள்ளுபடி வரவு சைடு வரும். அடுத்து கடனீந்தோருக்கு செலுத்திய ரொக்கம் எந்த சைடு வரும்? பற்று பக்கம் வரும். சரக்களித்தோருக்கு வழங்கிய தள்ளுபடி எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்று பக்கம் வரும். ஓகே, அடுத்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் செலுத்தியது. செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் செலுத்தியது அப்படின்னா எந்த பக்கம் வரும்ப்பா? பற்று பக்கம் வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் பெற்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம ரொக்கம் பெற்றோம்னா எந்த பக்கம் வரும்? வரவு சைடு வரும். அதுக்கடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எந்த பக்கம் வரும் அப்படின்னா ரெண்டு இடத்துல வரும். ஒன்று பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்குலையும் வரும். அடுத்து இன்னொரு கணக்கு எதுமா? கடனாளிகள் கணக்கில் வரும். அப்போ மறுக்கப்பட்டதுன்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லியிருக்கேன், நம்ம மிஸ் பழைய சம்லாம் பார்த்தோன்னே தெரியும். அங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்க, ஏன்னா ரெண்டு இடத்துல வரும். ஒன்று பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வரவு சைடும், கடனாளிகள் கணக்கில் பற்று சைடும் வரும். ஓகே, அதுக்கடுத்து வாராக்கடன். வாராக்கடன் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராக்கடன் வந்து கடனாளிகள் கணக்கில் வரவு சைடு வரும். இப்போ நம்ம எது பற்று சைடு வரும் எது வரவு சைடு வரும்னு எழுதியாச்சு. இனிமேல் அதை வந்து ஒரு சம்மாக போட்டு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், போட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ எந்த சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எடுத்துக்காட்ட சம் 16வது சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேஜ் நம்பர் 21. எப்போவுமே நான் வந்து சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கண்டுபிடிச்ச பிறகு தான் மொத்த கடனாளிகள் கண்டுபிடிக்கணும். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கண்டுபிடிச்ச பிறகு தான் கடன் ஈந்தோர் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அதே மாதிரி தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கண்டுபிடிக்கிறோம். இப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பார்க்குறோம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு என்ன எங்கே எழுதியிருக்கோம்? பற்று பக்கம் எழுதியிருக்கோம். ஸோ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எடுக்கிறோம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எங்கே எழுதியிருக்கு? எவ்வளோ அமௌண்ட் இருக்குமா? 5000 இருக்குது, 5000 இருக்குது. பற்று பக்கம் எழுதியாச்சு. இது பற்று பக்கம், இது வரவு பக்கம் எழுதியாச்சு. செகண்ட் என்ன இருக்குது அப்படின்னு வரிசையாக பார்த்துட்டு வரோம். இங்கே வந்து என்ன இருக்குமா? இங்கே வரவு இது இருக்கா? 1000 இருக்கா? 1000 என்னது? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. ஸோ இருப்பு கீழ் இறக்கப்பட்டதை 1000 ரூபாவை கொண்டு வந்து எழுதிடுறோம். இந்த பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது, இங்கே இருப்பு கீழ் இறக்கப்பட்டது. அதுக்கடுத்து என்ன எழுதுகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது இது கடனாளிகள் கணக்கையும் சேர்த்து எழுதிடுவோமா? அப்போ கடனாளிகள் கணக்கு எழுதும்போது இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60,000. இந்த பக்கம் எழுதும்போது 55,000.
எழுதியாச்சு. அப்போ இது ரெண்டு எழுதிட்டு நெக்ஸ்ட்டு பக்கம் நம்ம திருப்புறனால மிஸ் இது ரெண்டு எழுதிட்டு அப்புறம் அது ரெண்டு எழுதி காட்டுறேன். ஓகே, அதுக்கடுத்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்க்கணும், கடனாளிகள் கணக்கு ரொக்கம் பெற்றது. கடனாளிகள் கணக்கில் ரொக்கம் பெற்றது எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வரும்ப்பா? வரவு சைடு வரும். அப்படி தானே? ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன இருக்குது? கடனாளிகளிடமிருந்து ரொக்கம் பெற்றது, வரவு சைடு எழுதுகிறோம். எவ்வளோ அமௌண்ட் எழுதுறது? பெற்ற ரொக்கம் 1,30,000 ரூபாய் எழுதுகிறோம். செகண்ட் இருக்குது வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி. அளித்த தள்ளுபடி எவ்வளோ கணக்கில் இருக்குது? 5,500 இருக்குது. 5,500 எழுதிடுறோம். அடுத்து கடனீந்தோர் நம்ம அடுத்த பேஜில் எழுதுவோம். சரக்கு எழுதுகிற அடுத்த பேஜ் செலுத்திற்குரியது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் பெற்றது. அப்போ செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டில் ரொக்கம் பெற்றது எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்கம் பெற்றது எங்கே எழுதும்பா? இங்கே வந்து பெற்ற ரொக்கம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்ற ரொக்கம் 14,000 எழுதியாச்சா? அதுக்கடுத்து நம்ம வந்து இங்கே வந்து ஒரு இன்ட்டு போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டது எவ்வளோ இருக்குது? 1,200. அப்போ 1,200 எழுதியாச்சு. அதை விட இன்னொன்று முக்கியம் என்ன சொன்னோம்? ரெண்டு இடத்துல வரும்னு சொன்னோம். அப்போ இங்கேயும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எழுதியிருக்கோம். எவ்வளோ அமௌண்ட் எழுதணும்? மொத்த கடனாளிகள் கணக்குலையும் 1,200 எழுதணும். இப்போ நம்ம கணக்கை பார்க்குறோம். எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே எழுதியாச்சு. நம்ம என்ன செய்யணும்ப்பா? வாரா கடன் பார்க்குறோம். அடுத்து வாரா கடன் எந்த பக்கம் வரும்? மொத்த கடனாளிகள் கணக்கில் வரவு சைடு வரும். எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,500. இப்போ நம்ம அந்த எல்லா நம்பர்ஸையும் எழுதியிருக்கோமா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா நம்பர்ஸையும் எழுதியாச்சு. இப்போ நமக்கு பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டில் ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சரை கொண்டு வந்து எங்கே எழுதணும்? மொத்த கடனாளிகள் கணக்கில் எழுதிட்டா ஆன்சர் முடிஞ்சிடும். சரியா? இப்போ நம்ம அதுக்குரிய இதை பார்க்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நான் டோட்டல் போட்டு பார்க்குறேன். எந்த பக்கம் டோட்டல் லைன் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். எந்த பக்கம் அதிகமாக இருக்குது? வரவு சைடு இருக்குது. ஒரு 3 லைன் விட்டு நான் வந்து ஒரு அண்டர்லைன் பண்ணுறேன், லைன் போடுறேன். இதே லைனை கொண்டு வந்து இந்த பக்கம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன செய்யணும்? எந்த பக்கம் அதிகமாக எழுதியிருக்கோன்னு பார்க்குறோம். லைன் போட்டாச்சு. அடுத்து என்ன பார்க்குறோம்? எந்த பக்கம் நம்பர்ஸ் அமௌண்ட் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். அமௌண்ட்டு எந்த பக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வரவு சைடு தான் அமௌண்ட் அதிகமாக இருக்குது. எவ்வளவு அப்படின்னா 15, 14 1 15, 16, 16,200. ஸோ நான் அந்த டோட்டலாக 16,200 எழுதிடுறேன். அதே அமௌண்ட்டு 16,200ஐயும் எழுதிடுறேன்.
நம்ம எழுதியாச்சா? அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 16,200 இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குமா? 5000 இருக்குது. அப்போ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் எனக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 11,200. எழுதிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். இந்த பாக்ஸுக்கு என்ன பேர் எழுதுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கடனாளிகள் கணக்கு தான் எழுதுகிறோம். இங்கேயும் கடனாளிகள், இங்கேயும் கடனாளிகள் வரும். இங்கே எழுதும்போது என்னதுப்பா? மறுக்கப்பட்டது. இங்கே இருக்கும்போது பெறப்பட்டது. சரியா? அப்போ நான் இங்கே எழுதுகிறேன் கடனாளிகள் கணக்கு பெறப்பட்டது. என்ன பெறப்பட்டது? மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது. மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது. ஓகேயா? ஓகே, மாற்றுச்சீட்டு பெறப்பட்டதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டில் ஆன்சர் வந்து பற்று பக்கம் வந்துச்சுன்னா மொத்த கடனாளிகளை இது ஆப்போசிட்டாக வரவு சைடு வரும்னு சொல்லியிருக்கோம். அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்கேன் நான் முதைய. இதோட ஆன்சர் எவ்வளோ வருதுமா? 11,200 எழுதியாச்சு. அடுத்து இதை நம்ம டோட்டல் பண்ண போகிறோம். அப்போ என்ன செய்யறப்பா? ஒரு லைன் போடுறோம், இந்த பக்கமும் லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும்னா, எந்த பக்கம் ஆன்சர் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ எந்த பக்கம் ஆன்சர் அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு பார்க்கும்போதே தெரியுது வரவு சைடு. வரவு சைடு ஆன்சர் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ டோட்டல் பண்ணி பார்க்கலாம். டோட்டல் பண்ணி பார்த்தா நமக்கு எவ்வளோ ஆன்சர் கிடைக்கிது அப்படின்னு நினச்சுன்னா 2,00,200 ரூபா கிடைக்கிது. அப்போ அதே அமௌண்ட்டை கொண்டு வந்து நம்ம இந்த பக்கமும் எழுதிடுறோம், 2,05,200 எழுதியாச்சா? இப்போ என்ன செய்யணும்னா இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட்டை மைனஸ் பண்ணணும். நான் மைனஸ் பண்ணுறதுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். 2 லட்சத்தி, நான் இந்த இடத்துல எழுதி காட்டுறேன், 2,05,200. இது ரெண்டையும் டோட்டல் பண்ணால் என்னது வருதுமா? 61,200. இங்கே எழுதும்போது எவ்வளோ வருது? 61,200. இதை மைனஸ் பண்ண போகிறோம். 0 0 0, 5ல் 1 போக 4, இங்கே இருக்கிறது 0, கீழே இருக்கிறது 6, கடன் வாங்குகிறோம் 10, 10ல் 6 போக 4, இங்கே 2 இருக்கா, இங்கே 1 கடன் கொடுத்தனால இங்கே 1 தான் இருக்குது, அதை 1 அப்படி இறக்கிறோம். இப்போ நமக்கு டோட்டல் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,44,000 கிடைக்கிது. இந்த அமௌண்ட்டை என்ன செய்யணுமா? ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறோம். இந்த பாக்ஸுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் விற்பனை. இந்த ஆன்சருக்கு பேர் என்ன எழுதுவோம்? கடன் விற்பனைன்னு எழுதுவோம்.
ஓகே, இப்போ நம்ம பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டும் மொத்த கடனாளிகள் கணக்கும் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டும் மொத்த கடனீந்தோர் கணக்கும் கண்டுபிடிக்கணும். நம்ம ஆன்சர் ஆல்ரெடி கண்டுபிடிச்சாச்சு. நான் வந்து இந்த கணக்கை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு பார்க்குறோம். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு மேலேருந்து ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு பார்க்குறோம். அதே தான் நம்ம கணக்கில் ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம எழுதிட்டோம். ஓகே, அப்போ வந்து கடனீந்தோர் கணக்கு பார்க்குறோம். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு எப்போதும் சொல்கிறப்பல தான் செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு கண்டுபிடிச்ச பிறகு தான் மொத்த கடனீந்தோர் கணக்கு கண்டுபிடிக்கணும். செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு இருப்புக்கில் கொண்டு வரப்பட்டது வரவு சைடில் வரும்னு சொன்னேன். அப்போ வரவு சைடு 2000 போட்டாச்சு. அதுக்கடுத்து இந்த பக்கம் எவ்வளோ போடுறோமா? 3000 போட்டாச்சு. அடுத்து கடனீந்தோர் கணக்கில் வந்து வரவு சைடு எவ்வளோ போகிறப்ப இருப்பிக்கில் கொண்டு வரப்பட்டது? 25,000 போட்டாச்சு. அடுத்து இருப்புக்கில் இறக்கப்பட்டது எவ்வளோ போட்டிருக்காங்க? 28,000. ஸோ மொதல் என்ன செஞ்சிடோமா, நாளையும் பிரித்து கரெக்டாக கொண்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து வரிசையாக பார்த்துக்கிட்டே வரோம். பார்த்துக்கிட்டே வரும்போது கடனீந்தோருக்கு ஃபஸ்ட்டு இது ரெண்டும் முடிச்சிட்டோம் நம்ம. மூணாவது லைன் பார்த்தீங்கன்னா கடனீந்தோருக்கு செலுத்திய ரொக்கம். அப்போ நமக்கு கடனீந்தோருக்கு செலுத்திய ரொக்கம் எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்று சைடு வரும். எவ்வளோ அமௌண்ட் வருது? செலுத்திய ரொக்கம் 70,000. அதுக்கடுத்து பெற்ற தள்ளுபடி. பெற்ற தள்ளுபடி அதாவது இந்த இடத்துல எழுது சரக்களித்தோருக்கு வழங்கிய தள்ளுபடி. சரக்களித்தோருக்கு வழங்கிய தள்ளுபடி, நம்ம வாங்கினவங்களுக்கு தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து கடனீந்தோர், அப்போ வந்து கொள்முதல் தள்ளுபடி. அப்போ வந்து என்ன எவ்வளோ எந்த பக்கம் வரும்ப்பா? பற்று பக்கம் வரும். பற்று பக்கம் எப்படி எழுதுகிறோம்? 3500. ரொக்க கணக்கில் வந்து செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு ரொக்கம் செலுத்தியது. ரொக்கம் செலுத்தியது எவ்வளோ கொடுத்துருக்காங்க கணக்கில்? 7,000 கொடுத்துருக்காங்க. அந்த 7,000த்தையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே என்ன வரும்னு பார்த்தாச்சு. இதிலோட ஆன்சர் தான் என்ன செய்யணுமா? மொத்த கடனீந்தோரில் வரும். அதனால் நம்ம ஆன்சர் போடாமல் ஃபஸ்ட்டு இதோட ஆன்சர் பார்க்குறோம். என்ன செய்கிறோம்? அண்டர்லைன் பண்ணுறோம். இதே அண்டர்லைனை இந்த பக்கமும் போடுறோம். போட்டாச்சா? இங்கே வந்து 7 3 10,000. இதே 10,000 கொண்டு வந்து நம்ம இந்த பக்கம் எழுதியாச்சு. இப்போ இங்கே 10,000 இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குமா? 2,000 இருக்குது. அப்போ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது? 8,000. இப்போ அந்த 8,000 கொண்டு வந்து நம்ம இங்கே எழுதியாச்சு. இதுதான் என்னதுமா ஆன்சர்.
பற்பல கடனீந்தோர் மாற்றுச்சீட்டு ஏற்கப்பட்டது. இது ஏற்கப்பட்டது எங்கே வருது? அடுத்ததில் இந்த ஆன்சர் வந்து இந்த பக்கம் இது வந்து பற்று சைடு சொன்னோம், இது வரவு சைடு சொன்னோம். அப்போ வரவு சைடில் போட்டிருக்க ஆன்சர் எந்த பக்கம் வரும்? நமக்கு பற்று சைடு வரும். இப்போ இதோட அமௌண்ட்டு இங்கே எழுதிருவோமா? 8,000-த்தை இங்கே 8,000 எழுதியாச்சு. இப்போ நம்ம டோட்டல் பண்ணி பார்க்குறோம். டோட்டல் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்குது டோட்டல் அப்படின்னு பார்க்குறேன். இந்த பக்கம் லைன் போடுறேன், அதே மாதிரி இங்கேயும் லைன் போடுறேன். இப்போ எந்த பக்கம் டோட்டல் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறோம். எந்த பக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மொத்த கடனீந்தோர் கணக்கில் பற்று சைடு தான் அதிகமாக இருக்குது. அப்போ எவ்வளோ அமௌண்ட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,09,500, 1,09,500. இதே அமௌண்ட்டை நம்ம இந்த இடத்துல எழுதுகிறோம், 1,09,500 எழுதியாச்சா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன செய்யணும்? 1,09,500லேருந்து 25,000-த்தை நம்ம மைனஸ் பண்ணணும். 25,000-த்தை நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணி காட்டுறேன் மிஸ். எவ்வளோ இருக்குது? 1,09,500. இங்கே வந்து 25,000 மைனஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் இங்கே 0 0 5, இங்கே 9ல் 5 போக 4, இங்கே என்ன இருக்குமா? 0. அப்போ கடன் வாங்குகிறோமா? அப்போ இது 10,000 தான். 10ல் 2 போக 8. ஆன்சர் என்ன வருதுமா? 84,500. இப்போ இந்த ஆன்சரை நான் இந்த இடத்துல எழுதுகிறேன், இங்கே எழுதுகிறேன் 84,500. இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறோம். இந்த ஆன்சருக்கு பேர் என்ன எழுதுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் கொள்முதல். இப்போ புரியுதா? இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மொத்த கடனாளிகள், செலுத்திற்குரிய மாற்றுச்சீட்டு மொத்த கடனீந்தோர்கள், இது 4 சமயம் சேர்ந்த மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப அடிக்கடி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் பப்ளிக்கில் கேட்கறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேயா? Thank you student.